பழைய அர்ச்சுனா ராமநாதன் எல்லாமே இனி எம்பி அர்ச்சுனா ராமநாதனா ஆக்டிவாக இருக்கணும்.
ம். ஆனா டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் போக போறீங்க தானே?
இப்ப இன்னொரு பிரச்சனைண்டா
கண்ண குணம் படைச்சவர், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், மக்களுக்கு நூறு வீதம் நல்ல அவ்வளோ விஷயங்களையும் எடுத்து செய்வார். இப்போ இந்த அஞ்சு வருஷமும் அவர் நின்றா அது ஸ்ட்ராங்காக இருக்குமென்றது தான் இந்த மற்ற கட்சிகளை விட மக்கள் எங்களை விரும்பி இருக்கிறாங்கன்றதுல எனக்கு நல்ல சந்தோஷம். எனக்கு பார்லிமெண்ட்டுக்கு போக சான்ஸ் கிடைக்கலன்னு சொல்லி நான் கவலைப்படையில. சமூக வலைத்தளங்கள் தாக்குதலை முதலாவது நிறுத்துவேன். டாக்டரை விட குறைய வருமென்று எதிர்பார்த்தேன் நான், அது மாதிரி வந்தது. டாக்டர் தான் முதலாவது, ரெண்டாவது எனக்கு இருந்தது, ரெண்டாவது எனக்கு வந்தது. ஆனால் அதுக்கு பிறகு மயூரன் அண்ணா, அதுக்கு பிறகு லோஜி அக்கா, பா பிரகாஷ் அண்ணா அவங்கள ஓட் வந்தது. ஆனால் எனக்கு சந்தோஷமா இருக்குது. சைக்கிள் கட்சியில் எடுபட் எலெக்ட் ஆன ஆளை விட எனக்கு ஓட்ஸ் கூடன்றதுல எனக்கு ஹாப்பியாக இருக்குது. பட் என்ன சீட் ஒன்றுன்றதால எனக்கு டாக்டருக்கு போயிட்டுது, அதில் ஹாப்பி. ஒரு முதலாவது என்பிபிக்கு ரெண்டு, அங்கால ஒன்று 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 வந்திருக்கு எங்களோட ஓட் எலெக்ஷன் படி. அதில் எனக்கு ஹாப்பியாக இருக்குது. மற்ற கட்சிகளை விட மக்கள் எங்களை விரும்பி இருக்கிறாங்கன்றதுல எனக்கு நல்ல சந்தோஷம். எனக்கு பார்லிமெண்ட்டுக்கு போக சான்ஸ் கிடைக்கலன்னு சொல்லி நான் கவலைப்படையில. அதனால
ஆனா டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் போக போறீங்க தானே?
இப்ப இன்னொரு பிரச்சனைண்டா
எதுவும் பிளான் இருக்கா? இல்ல இனிதான் போட போறீங்களா?
இல்லை, அப்படி டாக்டர் தான் சொல்கிறார், எனக்கு ஐடியா இல்லை. என்னென்னு சொன்னால் நான் அவருக்கு பின்னுக்கு இருந்து வேலை செய்யணும்னு தான் நினைக்கிறேன். சட்டத்திலையும் சட்ட ரீதியாகவும் சரி, அவர் சொன்ன மாதிரி ஒரு லீகல் லோயராக இருக்கட்டும் அல்லது ஒரு பர்சனல் அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், எனக்கு பார்லிமெண்ட்டுக்கு போக விருப்பம் இல்லை. அவர் தெரியும் தானே, நாங்கள் சொல்கிறத அவர் சொல்ல மாட்டார் யூடியூப்புக்கு. அது தண்ட ஒரு ஒப்பீனியனை சொல்லியிருக்கார். ஆனால் எனக்கு பர்சனலாக விருப்பம் இல்லை போகிறதுக்கு. இப்போ இந்த அஞ்சு வருஷமும் அவர் நின்றா அது ஸ்ட்ராங்காக இருக்குமென்றது தான் இந்த ஒரு அபிப்பிராயமாக இருக்குது.
இவ்வளவு காலமும் நீங்கள் கடந்து வந்த வாழ்க்கை இப்ப கடந்து வந்தது இப்ப நூற்றி ஆறு நாள் எத்தனை நாள் அந்த நாள் வந்து ஒரு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
நூத்தி எண்பத்தாறு.
ஓ
நீங்கள் இனி சந்திக்க போறது தான் பெருசா இருக்க போகுது. அந்த நேரத்துல டாக்டரோட கூட இருந்து டாக்டர் ஒரு நல்வழிப்படுத்துறது உங்களோட பொறுப்புன்னு சொல்லி மக்கள் சொல்றாங்க. மக்களுக்கு என்ன சொல்றீங்க?
இல்லை, முதல் மாதிரி நீ இருக்க மாட்டேன்றதுல எனக்கு நல்ல ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை பற்றி நான் நிறைய டிஸ்கஸ் பண்ணினான். இனி எப்படி இருக்கணும், என்ன மாதிரி மூவ் பண்ணணும், பழைய பழைய அர்ச்சுனா ராமநாதன் எல்லாமே இனி எம்பி அர்ச்சுனா ராமநாதனா ஆக்டிவாக இருக்கணும். அதுக்காக வந்து பப்ளிக்கிட்ட நாங்கள் எங்களோட பவரை காட்டி நடக்கிறதுன்றது இல்லை. நிறைய விஷயங்கள்ல வந்து கோவப்படுறதை மாற்றிக்கொள்ளணுமன்றதில் நான் முக்கியமாக கருத்தில் முன் வச்சேன். நான் வேற ஒன்றும் அவரில் மாற்றுறதுக்கு இல்லை. நல்ல குணமாக கண்ண குணம் படைச்சவர், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், மக்களுக்கு நூறு வீதம் நல்ல அவ்வளோ விஷயங்களையும் எடுத்து செய்வார். பாதுகாப்பு பிரச்சனை ஒன்று இருக்கின்றதை நான் நேற்று அறிஞ்சு கொண்டேன். நான் அதொன்று தான் இப்போ எங்களுக்கு ஒரு இஷ்யூவாக இருக்குது, வேற பிரச்சனையும் இல்லை.
மற்றது அமைச்சர்களே இளம் அமைச்சர் தான் நீங்கள் நான் நினைக்கிறேன். அது இலங்கை வரலாற்றிலே அந்த அந்த வகையில முதலாவது நடவடிக்கையா நீங்க என்ன செய்வீங்க?
பெண், அதுவும் பெண் இல்லாம அமைச்சர்
பாராளுமன்றம் போய்
பார்லிமெண்ட் போனீங்கண்டா.
நான் போன அப்புறம்
ஓ
ம்.
போனீங்கன்னாவா
ஆ போக போறீங்க தானே.
இல்ல, கன்ஃபார்ம் பண்ணிட்டு போறேன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
நான் முதலாவது போறேன்னு சொன்னா இப்போ ஆஸ் யூஷுவல் ஒரே சொ- விஷயம் தான். பெண்கள் சம்பந்தமா முதலாவது சமூக வலைத்தளங்கள் தாக்குதலை முதலாவது நிறுத்துவேன். அதை நிப்பாட்டினா தான் எல்லா எல்லாரும் முன்னுக்கு வருவாங்க. ஸோ அதை நாங்கள் முதலாவது கட்டுப்படுத்தணும்னு சொன்னா பெண்கள அஹ், தலைமைத்துவம் அஹ், முன்னுக்கு அஹ், வருமன்றதுல நோக்கா இருக்கிறதால அதில் இந்த ஃபோக்கஸ் முதலாவதாக இருக்கும். சட்ட ரீதியான மாற்றங்களை கொண்டு வரணும். லெஜிஸ்லேஷன் லெஜிஸ்லேஷனில் வந்து அவதூறு சைபர் கிரைம்ஸ் என்னதான் லோஸ் இருந்தாலும் அதில் இம்ப்ளிமெண்ட்ற அதில் பனிஷ்மெண்ட் லெவல்களை வந்து நாங்கள் கூட்டிக் கொள்ளணும். அதுக்கான ஒரு இதாக தான் இருக்கும். அது சம்மந்தமாக நான் டாக்டர்டையும் கதைச்சிருக்கிறேன். நான் வர மாட்டேன் இந்த ரெண்டு வருஷம் எந்த கொள்கையில் நான் முதலாவது விரும்புறது உண்டு. இதை எடுத்து டாக்டருக்கு வந்து போராளிகளுக்கு செய்யணுமன்றது முதலாவது கொள் கொள்கையில் இருக்கிற மாதிரி எனக்கு இந்த இந்த விஷயத்தை நடத்தணுமென்ற ஒரு ஆசை. ஸோ இதையும் ஒருக்க முன்னெடுத்து செய்யுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன் நான். அஹ் அதுதான் இந்த முதலாவது விஷயமா இருக்கும்.
ஓகே, எங்கள் சார்பாக உங்கள் எல்லாருக்கும் நான் வாழ்த்துக்கள்.
நன்றி,
நீங்கள் வயசு குறைவு உங்களுக்கு, இளம் வயதிலேயே பாராளுமன்ற உறுப்பினராக செல்ல இருக்கிறீர்கள்.
வாழ்த்துக்கள், நன்றி.
அட்வான்ஸாக உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்லி இருக்கிறோம்.
Thank you. அதோட இன்னொன்று அஹ் புலம்பெயர் உறவுகளுக்கு மிகப்பெரிய நன்றி நான் சொல்லணும். அஹ் அது இந்த கேள்வி கேட்காதால அதை நான் சொல்ல மறந்துட்டேன்.
இல்ல, புலம்பெயர் உறவுகள் ஒரு கேள்விகள் வைக்கிறேன்
இல்லை, ஓ அஹ் உண்மையிலேயே ப நல்ல சப்போர்ட்டாக இருந்தாங்க. அஹ் முக்கியமா பெண்கள் எனக்காக குரூப் எல்லாம் ஓப்பன் பண்ணி டேட்டா பேஸ் கலெக்ட் பண்ணி அஹ் எனக்கு நிறைய விமர்சனங்கள் வரைக்கும் டார்கெட் பண்ணி எனக்காக ஃபேக் ஐடிஸ் எல்லாம் திறந்து என்ன அவங்களுக்குமே தனிப்பட்ட ரீதியில் தாக்குதல் நடந்து கொண்டு இருந்தது. எனக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களோட ஃபேமிலி பிக்சர் எல்லாம் எடுத்து அவங்கள ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கிற மாதிரினா ஃபேக் ஐடிஸ் திறந்து எனக்காக சப்போர்ட் பண்ண எல்லா புலம்பெயர்வுகளுக்கும் நன்றி. மெயினாக ஓ எல்லா புலம்பெயர்வுகளுக்கு நன்றி.
அவைகளுக்கு இல்ல, எல்லா மக்களுக்கும் நன்றி.
அடுத்தது மங்க எனக்காக ஓட் பண்ண மக்களுக்கு நன்றி. மழையாக இருக்கிறதால நான் இதை ஸ்டாப் பண்ணேன்.
Okay okay.